Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ப்ரீவியஸ் பார்ட் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அமனுமே ரோஷினியை தன்னோட பெட்ல படுக்க வச்சுட்டு இருக்கும் போதுமே அவளுடைய முடி இவனுடைய வாட்ச்ல மாட்டிடுது. ஸோ அதை எடுத்து விட்டுட்டு இருக்கும் போதுமே குட்டி வந்து இது நான் ஒரு மூவில பார்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். உடனே இவன் வந்துட்டு ப்ளீஸ் குட்டி நீங்க இருந்து போ அப்படின்ற மாதிரி சொல்றான். எனக்கு நீங்க ஸ்டோரி சொல்லணும் ஞாபகம் இருக்குல்ல அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். சரி நீ போ நான் வந்து சொல்றேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறான். இவங்க இப்படி க்ளோஸா இருக்கிறது அந்த ஜின்னுக்குமே பிடிக்கல. ஸோ அந்த ஜின்னுமே நிறைய ஜாம்பி சோல்ஜர்ஸை ரெடி பண்ணுது. ஸோ அமனுமே தன்னுடைய மேஜிக் புக்ல இருந்துமே இவங்க எல்லாருக்கும் ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கான். 8400 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சிஃப்ரத்து ஜின்னை யாராலையும் அழிக்க முடியாது, அவ்வளோ ஒரு பெரிய பவர்ஃபுல்லான ஜின்னு. அது மட்டும் இல்லாம இந்த ஜின் மனுஷங்க ரூபத்துக்குமே வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இவங்களுமே ரொம்ப கவனமா கேட்டுட்டு இருக்காங்க அந்த கதையை. அப்பவுமே இந்த சிஃப்ரத்து ஜின்னை ஒரே ஒரு வாரியர் மட்டும்தான் அழிச்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். உடனே ரோஷினியுமே எந்த வாரியர் சொல்லுங்க, நேம் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. இவனுமே இவளுடைய நேம சொல்லிட்டா இவ ரொம்ப தலகலத்துல ஆடிடுவாள, அதனால சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி இருக்கான். பட் அங்க உள்ள எல்லாருமே ப்ளீஸ் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கும் போதுமே அயானா தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஸோ இவளுக்குமே அயானாவா, நான் தானா அழிச்சேன் அப்படின்ற மாதிரி ஒரு கியூரியாசிட்டியில இருக்கிறான். அப்பவுமே அமன் சொல்றான், இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த சிஃப்ரத்து ஜின் எப்போனாலுமே ஜாம்பி சோல்ஜர்ஸை நம்ம வீட்டுக்கு அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும் போதுமே அங்க அந்த ஜாம்பி சோல்ஜர்ஸ்மே இறங்குறாங்க. அமனும் ரோஷினியுமே இவங்க எல்லாரையும் பாதுகாக்கணும்னு சுத்தி நின்னுட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஜாம்பி சோல்ஜர்ஸ்மே அமனை ரொம்ப தாக்குது. சோ அவனுமே தன்னுடைய ஸ்டிக் எடுக்க போதுமே அவனை வந்து எடுக்க விடாம பண்ணிடுது. சோ அவனுமே எவ்வளவு போராடி பாக்குறான். ஒரு சில கட்டத்துக்கு மேல இந்த ஜாம்பி சோல்ஜர்ஸ் நம்மளுக்காக வரல, ரோஷினிக்காக தான் வருதுன்னு அவனுமே புரிஞ்சுக்க கூடிய அந்த நேரத்துல ரோஷினிக்குமே 3 அம்பு விடுறாங்க. சோ அங்க வந்து பாசிகருமே விழுந்துடுது. அந்த சாம்பி சோல்ஜர்ஸ்மே இருந்த இடம் தெரியாம மறைஞ்சும் போயிடுது. இங்க ஒரு பக்கம் அமன் அழுகுறா, அங்க வீட்டுல உள்ள எல்லாருமே அழுதுட்டு இருக்காங்க. ப்ளீஸ் பாசிகர் எப்படியாச்சும் வந்துரு, திரும்பி வா அப்படின்னு சொல்லிட்டுமே. அப்ப அமனுமே நான் ஒரு புக்ல படிச்சேன் பாசிகருக்கு சாகவே கிடையாதுன்னு போட்டிருந்துச்சு, ப்ளீஸ் எல்லாரும் செக் பண்ணுங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அவனுமே செக் பண்ணிட்டு இருக்கான். இங்க வீட்டுல உள்ள எல்லாருமே செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப பாட்டியுமே சொல்றாங்க, இங்க இவ்வளவு புக் இருக்கு, அந்த புக்கை நம்ம பர்டிகுலரா எப்படி தேடுறது அப்படின்னு சொல்லி கேட்கவுமே நம்மளுக்கு வந்து அந்த புக்கு என்னன்னு தெரியாது, ஆனா அந்த புக்குக்கு நம்ம தேடுறோம்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த புக்காவே வெளியில வந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ப்ளீஸ் நீங்க எல்லாரும் செக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லவுமே இங்க எல்லாரும் செக் பண்ணிட்டு இருக்காங்க. ரோஷினி கையில இருக்கிற அந்த புக்லயுமே ஒரு ஈகிள் வருது. சோ இவங்க புக்கையுமே எடுத்துட்டாங்க. ஆனா அதுல சொல்லியிருக்கிற மாதிரி அந்த பருந்துக்கு உயிர் வரும்ங்கிறது ஒரு டவுட்டான விஷயம் தான் அப்படின்ற மாதிரியும் இருக்கு. நம்பிக்கை இழந்த அமனுமே அந்த பருந்தை வச்சு இவங்க எல்லாருமே இறுதி மண்ணை போட்டுட்டு இருக்காங்க அந்த பருந்து மேலையுமே. லாஸ்டா நம்ம அமனுமே அந்த புக்கை கொண்டு வைக்கிறான். இதுல உள்ள வார்த்தைகள் உண்மையா இருந்தா என்னுடைய ஃப்ரெண்டு உயிரோட வரணும் ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஆனா அந்த பருந்துக்கு அங்க உயிருமே வரல. இதை பார்த்துட்டு இந்த குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே அழுதுட்டு இருக்காங்க. பர்வீனுமே இந்த பொண்ணால ஒவ்வொரு பிரச்சனையும் நீங்குன்னு சொன்னீங்க, ஆனா எல்லாமே இந்த பொண்ணால மட்டும்தான் வருது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
பாட்டியுமே இப்ப நீ இதை பத்தி பேசாதமா நல்லா இருப்ப அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. பாட்டியுமே என்னுடைய பேரை மாதிரி உன்னை நினைக்கிறேன், பீஸ் பாசிகர் வந்துரு பாசிகர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அங்க எந்த ஒரு வித்தியாசமுமே தெரியல. உடனே அம்மனுமே எல்லாரும் சேர்ந்து கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டுமே எல்லாரும் தன்னுடைய கையோட கை கோர்த்துட்டு இருக்காங்க. அப்பவுமே இவர் ரோஷினியை கூப்பிடுதான். எல்லாருமே ஒரு நம்பிக்கையோட கூப்பிடுறாங்க. அப்பவுமே அந்த பருந்து வர மாட்டுது. இவங்க எல்லாரும் தள்ளி இருக்கும் போதுமே நம்ம ரோஷினி பாசிகர் கிட்ட வந்து, இந்த குடும்பத்துல நீ இல்லைன்னா எதுவுமே ஃபுல்ஃபில் ஆகாது, நீ இந்த வீட்டுல ஒரு மனுஷன், நீ எப்படி எங்களை விட்டுட்டு போலாம், அது மட்டும் இல்லாம என்னுடைய உயிரை காப்பாத்தி கொடுத்துருக்கா, காப்பாத்த வேண்டிய எந்த அவசியமே உனக்கு இல்லையே பாசிகர், என்ன குற்ற உணர்ச்சி என்ன சாகுற வரைக்கும் கொன்றுமே பாசிகர், பிளீஸ் பாசிகர் எங்க கூட வந்துருன்னு சொல்லிட்டு அவங்களுமே அழுகுறாங்க. அவங்களோட கண்ணீர் பட்டதுமே நம்ம பாசிகரும் எஞ்சி வந்துடுறான். பாசிகர் வந்த சந்தோஷத்துலயுமே அமனுக்கு ரோஷினி மேல கொஞ்சம் லவ் வருது. அவளுமே கொஞ்சம் தள்ளி போயிடுறா. இதெல்லாம் பார்த்தா அந்த ஜின்னுமே இந்த ரோஷினி என்ன செஞ்சாலும் தீரவே மாட்டாளா, ஃபர்ஸ்ட் அந்த ரோஷினியை முடிக்கணும்னு நினைச்சோம், அதுக்கப்புறம் அந்த பருந்தையும் முடிக்கணும்னு நினைச்சோம், இப்ப எதுவுமே வேலைக்கு ஆகல, ரோஷினியை நிச்சயமா நம்ம வழியில இருந்து தீர்த்து கட்டணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. மறுநாள் ஆகுது. ரோஷினிக்குமே அவங்க பாட்டியுமே பரம்பரை காப்ப கொடுக்காங்க. சோ இதை பார்த்துட்டு அவளுமே ரொம்ப சந்தோஷத்துல இருக்கா. அப்ப சாராவும் சாய்மாவுமே உங்களுக்கு எந்த ட்ரெஸ் வேணுமோ நீங்க எடுத்துக்கோங்க, எல்லா ட்ரெஸ்ஸுமே இங்க இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவளுமே ரொம்ப அழுதுட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம எல்லாருமே என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறீங்க, ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி சொல்லி பாட்டியுமே ஹக் பண்ணிடுறா. ரூமுக்கு வந்து ரோஷினியுமே வயிற்றை புடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கா. இதை பார்த்துட்டு அவனுமே என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்குமே, 2 நாள் நான் ஒழுங்கா தூங்கல, 2 நாள் நான் ஒழுங்கா சாப்பிடல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. சரி உனக்கு என்ன சாப்பாடு வேணும்னு அவனுமே கேட்கறான். அவளுக்கு பிடிச்ச ஐட்டம் எல்லாத்தையுமே சொல்றா. அவனுமே கொண்டு வந்து வச்சிடுறான். அவளுமே சாப்பிட்டுட்டே இருக்கா. அவனை பார்த்துட்டுமே நான் கொஞ்சம் தான் சாப்பிடுவேன், கொஞ்சம் தான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம அவனுமே குக் பண்ணிட்டு இருப்பான் போல. அவனுடைய ஃபேஸ்ல மாவா இருக்கும். ஸோ இதை பார்த்துட்டுமே அங்க மாவு இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவ கையை கொண்டு போவா. அவ கையுமே ரொம்ப வலிக்கும். நான் எங்க சொல்றேன், நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டுமே அவளுடைய ஃபேஸை வச்சு அவனுடைய ஃபேஸ்ல தொடச்சு விட்டுடுறா. அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டுமே ஐயோ தேவையில்லாம பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டுமே அந்த இடத்துல இருந்து போயிடுறா. அப்படி அங்கேயுமே ரோஷினியோடைய அம்மாவை காமிக்கிறாங்க. அவங்களுமே டாக்டர் கிட்ட அம்மன் கொடுத்த அனைத்து பைசாக்களையும் என்கிட்ட தந்துருங்க, நீங்க உங்களுக்கு 30,000 மட்டும் எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோமே, நான் அதே மாதிரி தாம்மா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவருமே அங்க கொடுத்துட்டு இருக்காரு. அங்கேயுமே அந்த ராக்ஜின் சல்மாவை பார்க்க வந்திருக்கு. ஸோ அங்கேயுமே ஒரு நர்ஸ் இது என்ன கோலம், இங்க ஒன்றும் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் நடக்கல அப்படின்ற மாதிரி சொல்லவுமே அந்த நர்ஸை தள்ளி விட்டுடுது. ஸோ அவங்களுமே சல்மா மேல வந்து உழவுமே அவங்க வச்சிருந்த பணம் ஃபுல்லாமே பறந்துடுது. ஸோ அவங்களுமே என்னுடைய பணம் பணம் அப்படின்னு சொல்லிட்டு பறக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த ஜின்னுமே அவங்கள தனியா கூட்டு போய் நான் தான் ராக் ஜின் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. யார்கிட்ட கதை விடுற, உன் கன்னத்துல டேட்டூ குத்தி வச்சிருக்கியா, யார்ட்டையாச்சும் போய் சண்டை இழுத்துருப்ப, அதான் டேட்டூ குத்தி வச்சிருக்காங்க, நீ ராக் ஜின் ஆமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நீ நம்பவே மாட்டியா அப்படின்ற மாதிரி அதுவும் சொல்லுது. நான்லாம் நம்ப முடியாது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. இவங்கள சோஃபாலே தள்ளி அந்த சோஃபாவுமே பறக்கு. ஸோ அதுக்கப்புறம் நான் நம்புறேன் நம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த ஜின்னுமே நீ ரோஷினியும் அவனையும் பிரிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஸோ இவங்களுமே நான் கேட்டது எப்ப எனக்கு கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லி கேட்கவுமே நீ கேட்டதை விட உனக்கு அதிகமாவே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் இந்த சர்க்கிள்ல வந்து நின்று உறுதிமொழி எடுத்துட்டு போ, ஜின்னுட்ட சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே இவங்களுமே அதான் செஞ்ச மாதிரியுமே அப்படி உறுதிமொழியுமே எடுத்துடுறாங்க. அவனுமே நீ 2 நாளா குளிக்கலன்னு சொல்லிட்டு இருந்தல்ல, சோ நீ வா நான் குளிக்க ஊத்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இல்லைங்க நானே குளிச்சுக்கிறேங்கும் போதுமே அவன் வந்து தலையில மட்டும் தண்ணியை ஊத்தி விடுறான். ஸோ அதுக்கப்புறம் அவளுமே குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அவளுடைய ட்ரெஸ்ஸையுமே அவளுக்கு எடுத்து கொடுக்குறான். அது மட்டும் இல்லாம அந்த நாட்டை கட்டணும் போல, ஸோ அதையுமே தன்னுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சு அவன் நாட்டை கட்டி விடட்டும்னு சொல்றான். பட் அது எதுவுமே கட்டி விட மாட்டுது. ஸோ என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி அவன் பார்க்கும் போதுமே பாசிகர் அந்த இடத்துல இருந்து போய் தன்னுடைய கண்ணையுமே மூடிக்குது. ஸோ இவனுமே வேற வழி இல்லாம ரோஷினிக்குமே நாட் கட்டி விட்டுடுறான். அந்த சமயம் ரோஷினியுமே அந்த இடத்துல இருந்து போக பாப்பா. ஸோ அவன் வந்து தன்னுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சுமே கதவை வேற இடத்துல மாத்திடுறான். அதுக்கப்புறம் திரும்பி பார்க்கவுமே ஷால் எடுத்து கொடுத்துட்டு இப்போ போ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். இவளுமே வெளியில ரொம்ப சந்தோஷமா ஓடி வரா. அமன் நம்மளை வந்து குளிக்க ஊத்துனது, அப்புறம் நம்மளுக்கு நாட் கட்டி விட்டது எல்லாத்தையுமே நினைச்சு ரொம்ப ஜாலியா சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம அவனுமே இவ்வளவு ரொம்ப ஐ கான்டாக்ட்ல சைட் அடிச்சிட்டு இருக்கான். அந்த சமயத்துல அவனுக்குமே ஒரு ஃபோன் வருது. சோ அவனுமே எடுத்து பேசுறான். அப்ப அங்க உள்ளவங்களும் இந்த மாதிரி சல்மா ஆண்டி உங்கள்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, ரோஷினியோடைய அம்மா, நீங்க கெட்டின அனைத்து பணத்தையும் அவங்க தான் எடுத்திருக்காங்க, அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கும் கிடையாது, எதுவுமே கிடையாது, இன்ஃபேக்ட் சொல்ல போனா அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகணும்ன்ற எந்த அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவனுமே இன்னொரு தடவை நீங்க செக் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது செக் பண்ணி வேஸ்ட் சார், அவங்க உங்கள்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். இவனுமே திரும்ப திரும்ப அவங்க அம்மா ஏமாத்தினதை நினைச்சிட்டு இருப்பான். அப்ப வந்துட்டு பர்வீனுமே அங்க தனியா நிக்கிறத பார்த்துட்டு இவனும் போய் என்னமாச்சு ஏமா தனியா நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். அவங்க அம்மாவுமே ஏன் உனக்கு தெரியாதா நான் ஏன் தனியா நிக்கிறேன்னு, சாரா சாய்மா எல்லாருமே அந்த பொண்ணு பின்னாடி போயிட்டாங்க, ஏன் நீ அமன் நீ மனசாட்சி தொட்டு சொல்லு, என் மேல சத்தியம் பண்ணி சொல்லு, நீ உனக்கும் அந்த பொண்ணுக்கும் இப்ப நெருக்கம் அதிகமாகல, நீ அந்த பொண்ணு பின்னாடி போலன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவனுமே பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்கான். இவனுமே யோசிச்சு பாக்குறான். சோ அவனுமே நம்ம நெருக்கம் கொஞ்சம் கூடிட்டு அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கான். அப்பவுமே அவங்க அம்மா அவங்க எல்லாம் டான்சர் ஃபேமிலிப்பா, ஒரு விஷயம் உனக்கு ஞாபகம் இருக்கா, நீ தான் சொன்ன, அவங்க அம்மா கூட சொன்னாங்கன்னு, இவ செகண்ட் மேரேஜ் பண்றதுக்கு ரெடியானா பணத்துக்காண்டி நீ தான் சொன்ன, அப்ப பணத்துக்காண்டி செய்யற இவ என்னன்னாலும் செய்வாள்லப்பா, அப்ப நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்ற? சோ இந்த ஒரு மாசத்துக்கு மட்டும்தான் நீ சொன்ன, ஒரு மாசத்துக்கு தான் அவன் இந்த வீட்டுல இருக்கணும், இவ வந்து இந்த வீட்டுக்கு மருமகளா இருக்கிற தகுதியும் கிடையாது, உன்னுடைய ஒய்ஃபா இருக்கிற தகுதியுமே கிடையாது அமன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அமனுமே நீங்க சொல்றது கரெக்ட் தாம்மா, எல்லா விஷயத்துலயுமே நானும் பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். இவங்களும் ரோஷினிக்கு அகைன்ஸ்டா தான் பேசிட்டு இருக்காங்க. இங்க ரோஷினியை தான் காமிக்கிறாங்க. அவள்கிட்டயுமே பாட்டி நிறைய ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் கொடுக்கணுமா அன்னைக்கு பார்ட்டியில வந்தவங்களுக்கு, நீயும் அமனும் போய் ப்ளீஸ் கொடுத்துட்டு வந்துருங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கொண்டு போய் அமன் டீ கொடுத்துரு அப்படின்னு சொல்லியுமே கொடுத்து விடுறாங்க. அவளுமே நேரா அமன் கிட்ட வாரா. ஸோ அமனுமே என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவுமே, இல்லைங்க இந்த மாதிரி பாட்டி சொன்னாங்க ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்க போகணும்ல, ஸோ நீங்களும் வாங்கல அப்படின்னு சொல்லி கூப்பிடவுமே, நான் ஏன் வரணும், நீ மட்டும் தனியா போ, இதெல்லாம் கொடுக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி அவளை ஹர்ட் பண்ணி விட்டுடுறான். ஸோ அவளுமே தனியா போய் எல்லாத்தையுமே ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறா. அப்படி தன்னுடைய ஃப்ரெண்டு ஃபரா கிட்டையுமே வந்து புலம்பிட்டு இருக்கா, என்ன இப்படி தனியா அனுப்பிட்டாரா வச்சுட்டாருன்னு சொல்லிட்டுமே.
ஸோ ஃபராவுமே எல்லா ரிட்டன் கிஃப்ட்டும் கொடுத்துட்டியா நீனு அப்படின்னு சொல்லி கேட்கவுமே இன்னும் ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. சரி நான் போயிட்டு வரேன் டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டுமே அவ லாஸ்டா அந்த நபருக்குமே கொடுக்க போறா. ஸோ அங்கேயுமே அவங்க இல்லை போல. ஸோ அவங்க பையன் தான் வந்துட்டு வாங்கிடுறான். அப்படி பின்னாடி இருக்கிறவனுமே அன்னைக்கு நீ டான்ஸ் ஆடினல, இப்போ என் கூட வந்து டான்ஸ் ஆடுன்னு சொல்லிட்டுமே அவ கையை பிடிக்கிறான். ஸோ அங்கேயுமே அவளுடைய ஃபோன் மிஸ் ஆயிடுது. இவளுமே ப்ளீஸ் என்னுடைய கையை விடு அப்படின்னு சொல்லிட்டுமே அவனை தள்ளி விட்டுட்டு ஓடிடுறா காட்டு பக்கமா. பின்னாடியே அந்த பையலும் துரத்திட்டே தான் போறான். இவளுமே ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறா. இதெல்லாம் தெரியாத அமனுமே நம்ம ரோஷினிக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கான். ஸோ ரோஷினி ஃபோன் எடுக்கல அப்படின்னதுமே பாட்டி சொல்லிடுறாங்க, எல்லாருக்கும் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்க போனவங்க எல்லாத்துக்குமே ஃபோன் பண்ணி கேளுங்க அப்படின்னு. ஸோ ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு அப்புறமே லாஸ்ட்டாக போனவங்க வீட்டுல இருந்து திரும்ப வரலன்னு தெரிய வருது. அப்பவுமே அமனுமே கேட்குறான், ஆமா இந்த மாதிரி அந்த பையன் தான் துரத்திட்டு போயிட்டா ரோஷினியை, ப்ளீஸ் போய் காப்பாத்திடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். இங்க அமனுமே தன்னுடைய கார் எடுத்துட்டு ரோஷினியை பார்க்க போறான். அங்க பார்த்தா அவளுடைய ஷாலுமே கிடக்கு. அவனுமே பயந்துட்டே வாரான். இங்க ரோஷினியுமே ஒரு கட்டத்துல கீழே விழுற மாதிரி நிக்கிறா. அப்போ அமனுமே ரோஷினி அப்படின்னு கத்தவுமே என்னை காப்பாத்துங்க அமன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அந்த பயலுமே இவளை தள்ளி விட்டுடுறான். நம்ம அமனுமே வந்து அப்படியே அந்த மலையில இருந்து கீழே குதிச்சிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணை முழிக்கிறான். ரோஷினி ரோஷினின்னு கத்துறான். அதுக்கப்புறம் அவன் வச்சிருக்கிற அவளுடைய கிளிப்ஸுமே ரோஷினி கிட்ட கொண்டு போய் சேர்க்குது. இவனுமே தன்னுடைய நண்பன் பாசிகரை கூப்பிடுறான். அந்த இடத்துல பாசிகராலையும் வர முடியல. என்னடா இது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு தன்னுடைய மேஜிக் டோரையும் யூஸ் பண்றான். அங்க மேஜிக் டோருமே யூஸ் ஆக மாட்டேங்குது. இதை பார்த்துட்டு அங்க இருக்கிற அந்த ஜின்னுமே எதுவுமே உன்னுடைய சக்தி இங்க வேலை செய்யாத அமன், நீ நல்லா மாட்டிக்கிட்ட, அயானாவை இன்னைக்கு நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. அமனுமே ரூபினாக்கு ஃபோன் பண்ணி நாங்க இந்த மாதிரி ஒரு காட்டுல மாட்டிக்கிட்டோம்னு சொல்லிட்டு இருக்கான். நீங்க சூனிய காட்டுல மாட்டிட்டு இருக்கீங்க, நான் உனக்கு ஒரு டாலர் கொடுத்துருப்பேன், அதுல இருந்து பொடி இருக்கும், ஸோ அதை தூவிட்டுமே அந்த சர்க்கிள்குள்ள இருந்துக்கோங்க, வெளியில வராதீங்க, அங்க உன்னுடைய சக்தி எதுவுமே வேலை செய்யாது, அயானா சக்தி மட்டும்தான் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டுமே இந்த சூனிய கிணறை பத்தி சொல்ல வராங்க. அதுக்குள்ளேயுமே போனுமே கட் ஆயிடுது. அவனுமே ரூபினா சொன்ன மாதிரி அந்த இடத்துலயுமே அந்த பொடி எல்லாத்தையுமே தூவி விட்டுட்டு நடுவுல உட்காந்துக்கிறான். இதெல்லாம் பார்த்து அந்த ஜின்னுமே இனிமேல் அமன் கிட்ட நெருங்குறது ரொம்ப கஷ்டம், அயானாவை எப்படி பிடிக்கிறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கு. பாட்டியுமே ரூபினாவை பார்க்க போயிருப்பாங்க. சோ அவங்களுமே சொல்லிட்டு இருக்காங்க இந்த மாதிரி அமன் மாட்டிக்கிட்டான். அப்ப ரூபினா சொல்றாங்க, அமன் எனக்கு ஃபோன் பண்ணா நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், ஆனா அந்த சூனிய கிணறை பத்தி சொல்றதுக்குள்ளுமே அவன் ஃபோன் கட் ஆயிடுச்சு, இது கண்டிப்பா அயானாவை உள்ள கூட்டிட்டு போகாம விடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப பாட்டியுமே நீங்க கொடுத்த அந்த மந்திரப்பொடி இருக்கிற வரைக்கும் அவங்க சேஃப் தானே அப்படின்னு சொல்லி கேட்கவுமே அதுக்குள்ள அவங்க இருக்கிற வரைக்கும் தான் சேஃப், வெளியில வந்துட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டம், அயானா சக்தி மட்டும் தான் உதவி செய்யணும், அயானா அவளுடைய சக்தியை உணராமையே இருக்காள அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியுமே நைட் ஆயிடுதான். ரோஷினியுமே அந்த இடத்துல கொஞ்சம் கண்ணை விழிக்கிறா. ஸோ அவனுமே சொல்றான், அந்த வட்டத்துல இருந்து வெளியில போயிடக்கூடாது ரோஷினி, எப்பவுமே போகக்கூடாது, ஆபத்து இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றான். அவளுமே பாதி தூக்கத்துல கேட்டுட்டு அப்படி தூங்கிடுறா. மறுநாளுமே ஆகுது. ஒரு குழந்தை சவுண்டு கேட்டுட்டே இருக்கு நம்ம ரோஷினிக்குமே. அவளுமே இத அம்மனுமே சொல்லியிருந்தாரு இந்த இடத்துல இருந்து போகக்கூடாதுன்னு. இப்ப என்ன பண்றது, ஆனா அந்த குழந்தை அந்த கிணத்துல விழுந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுமே அந்த இடத்துல இருந்து அவளுமே போயிடுறா. அங்க போய் பார்த்தா அங்க ஒரு குழந்தை இருக்கு கிணத்துக்கிட்ட. ஸோ அதை தூக்கலாம் அப்படின்னு சொல்லி போகக்கூடிய அந்த நேரத்துல அமனுமே ஓடி வந்து அவளை பிடிச்சிடுறான். என்ன அமன் நீங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நல்லா பாரு அந்த இடத்துல அந்த குழந்தையே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றான். அதுக்கப்புறம் தான் ரோஷினியுமே பாக்குறா, இந்த இடம் சேஃப் இல்ல வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டுமே ரோஷினி கையை பிடிச்சிட்டு தர தரன்னு இழுத்துட்டு வாரான். அந்த இடத்துல ஜாம்பி சோல்ஜர்ஸுமே வந்துடுறாங்க. ஸோ நம்ம அமனுக்குமே தெரியும் இவங்க ரோஷினிக்காண்டி தான் வந்திருக்காங்க அப்படின்னுமே. இவன் அந்த சைடு போகக்கூடிய அந்த நேரத்துல அந்த ஜாம்பி சோல்ஜர்ஸ் 3 அம்பை ஏம் பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் தெரிஞ்ச நம்ம அம்மனுமே ரோஷினி மேல படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த அம்பை அவனுமே வாங்கிக்கிறான். அவனுமே ரோஷினிட்ட போயிடு ரோஷினி ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே இவன் நான் உங்களை விட்டுட்டு எப்படிங்க போவேன், என் உயிரே இங்க இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அந்த ஜாம்பி சோல்ஜர்ஸுமே நம்ம அம்மனுமே சங்கிலி போட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இவளுமே ப்ளீஸ் அவங்கள விடுங்க அப்படின்ற மாதிரி கெஞ்சுறா. அதுக்கப்புறம் விடுறீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கத்தவுமே அங்க இருக்கிற எல்லாமே அப்படி பறந்து வருது. ஸோ அந்த ஜாம்பி சோல்ஜர்ஸுமே தன்னுடைய பின்னை வச்சுமே அவனை கொஞ்சம் கொஞ்சமா காப்பாத்திடுறா. காப்பாத்தினது மட்டும் இல்லாம அந்த இடத்துல அவளுமே மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறா. அவனுமே ரோஷினிக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். இதோடயுமே இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.